சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் 8ஆம் தேதி செப்டம்பர்ல இருந்து 14ஆம் தேதி செப்டம்பர் வரைக்கும் அந்த வாரத்துல ஒரு 3 நாட்களுக்கு நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல வரன்கள் தேடுவதில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். அதே சமயத்துல வரன்கள் பிடிக்காம இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நல்ல வரனாக இருந்தா கூட அதையே நீங்க ரிஜெக்ட் பண்ணுவீங்க. வேலை சம்பந்தப்பட்ட சில வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எப்போவோ அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க, இந்த வாரம் அதற்குண்டான ஒரு வாய்ப்புகள்லாம் தேடி வரக்கூடிய ஒரு நேரம். தொழில் சம்பந்தப்பட்ட சில முன்னேற்றங்கள் இருந்தா கூட அந்த தொழிலில் வரக்கூடிய அந்த நஷ்டங்கள்னால அந்த முன்னேற்றங்கள் பெரிய அளவுக்கு இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தெரிய வர்றது கிடையாது. குடும்ப உறவுகள்ல சின்ன கசப்பான அனுபவங்கள், அதாவது வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய நிலைமைக்கு சில சின்ன சின்ன கசப்பான அனுபவங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது.